உண்மையாவே நம்ம நாட்டுல இருக்க அரசியல்வாதிங்க பண்ற அரசியல் ஊழலை விட இந்த மீடியாக்காரனுங்க பண்ற அரசியல் ஊழல் இருக்குதே.
பத்திரிகைகளை.
இந்த நியூஸை கொஞ்சம் பாருங்களேன். இவர் வந்து அவங்கள கண்டதும் வெட்ட வேண்டும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டனால இவர் மேல கொலை மிரட்டல் வழக்கு போட்டு கைது பண்ணியிருக்கீங்க. அதெல்லாம் தப்பு இல்லை, அதெல்லாம் நான் ஒண்ணுமே சொல்லலை. ஆனா இதே விஷயத்தை தானே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் மேல ஒருத்தர் சொல்லியிருந்தாரு. அவர் மேல நீங்க ஏன் கொலை வழக்கு எதுவுமே போடலை? ஏன் அவர் மேல எஃப்ஐஆர் எதுவுமே போடலை? ஏன் அவரை கைது செய்யவே இல்லை? அதெல்லாம் கூட விடுங்க, இது அவங்களோட அரசியல். இந்த மீடியாக்காரனோட அரசியல் என்ன தெரியுங்களா? அவன் போட்டிருக்கா பாருங்க. அந்த நியூஸை இன்னும் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். தவெகவில் இருந்து திமுகவில் இணைந்த வைஷ்ணவி அப்படின்னு போட்டிருக்கான். ஏன் திமுகவில் இருக்கும் வைஷ்ணவின்னு போட முடியாதா? தவெகவில் இருந்து திமுக, அதாவது இவன் என்ன போர்ட்ரேட் பண்ண வரானா, தாவேக்கால இருந்து திமுக போனனால இப்படிலாம் பேசுறாங்க அப்படிங்கிறத போர்ட்ரேட் பண்றான். உண்மையிலே சொல்றேன், இந்த அரசியல்வாதிங்க பண்ற அரசியலை விட நீங்க பண்ற அரசியலை பார்த்தா தாண்டா பயமா இருக்குது. அவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறதும் அவங்களுக்கும் தெரியும், பார்க்குற நம்மளுக்கும் தெரியும். நம்ம நாட்டில் சுதந்திரமா பேசுறதுக்கெல்லாம் உரிமை கிடையாது, ஆதரவா பேசுறதுக்கு மட்டும்தான் உரிமை. இவர் சுதந்திரமா பேசுறா நான் சொல்லலை, இது சுதந்திரம் கிடையாது, பொதுவா சொல்றேன்.